ஹலோ மக்களே, welcome to Athamma's cooking. இன்னைக்கு நம்ம சேனல்ல தட்டைப்பயிர் குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் தட்டைப்பயிரை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு குக்கரில் ரெண்டு கப் தட்டைப்பயிறு போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நான் ஓவர் நைட் சோக் பண்ணாத தட்டைப்பயிறு தான் எடுத்து போட்டிருக்கேன். இதே நீங்கள் நைட் சோக் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டாலே போதும், தட்டைப்பயிறு வெந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அது கூடவே ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஆட் பண்ணி அது பொரியிற வரைக்கும் நம்ம இப்போ வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்தி நல்லா பொரிஞ்சதுமே நான் இது கூட ஒரு இருபது சின்ன வெங்காயம் தோல் உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கப்பவே நான் இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல் தோல் உரிச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட நான் இப்போ சேர்த்தி வதக்க போகிறேன். இப்போ நான் ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்குன்றதுனால நான் இப்போ உப்பு ஆட் பண்ணிக்க போகிறேன் இந்த ஸ்டேஜில். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு, நீங்களே பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை நான் வந்து விழுது மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து தக்காளி அரைச்சி சேர்த்தா தான் பிடிக்கும். உங்களுக்கு தக்காளி கட் பண்ணி சேர்த்தாலும் நீங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கும்னா நீங்கள் அப்படியும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ஏதாவது காய்கறி, கத்திரிக்காய் இல்லை பூசணிக்காய் இதெல்லாம் சேர்க்கணுன்ற மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நான் இது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஜீரகமும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட நான் சேர்த்திக்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்தி நல்லா இதை வதக்கிக்கலாம். இதை நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கணும். ஏன்னா நம்ம மசாலாலாம் சேர்த்திருக்கறனால அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்குறது எப்படி தெரியும்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இதை சுற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அதை வச்சு நம்ம இது நல்லா வெந்துருச்சுன்னு நினச்சிக்கலாம், எடுத்துக்கலாம். ஸோ அதனால் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பொறுமையாக நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை நல்லா நான் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை நான் ஒரு கப் இது கூட ஆட் பண்ணி நல்லா வேக வைக்க போகிறேன். ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா வெந்து வந்தால் தான் இதோட பச்சை வாசனை போய் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா வேக வச்சுக்கலாம். அடுத்து நான் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இது சைடில் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இதை வச்சு நம்ம நல்லா ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் இது வெந்துருச்சுன்ற மாதிரி. அடுத்து நான் இது கூடவே ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி இன்னும் நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ஆல்ரெடி நம்ம புளி ஊற வச்சு தண்ணி ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைங்க, அது போதும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு நான் ஒரு கப் ஃபுல்லாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் விழுது மாதிரி அடைச்சி இது கூடவே நான் ஒரு கப் தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ தேங்காய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். ஸோ பத்து நிமிஷம் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு ஆல்ரெடி ஆட் பண்ணது சரியாக இருந்தால் விட்டுருங்க. இல்லை கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இது நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ நான் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். குழம்பு இப்போ ஆல்மோஸ்ட் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க தட்டைப்பயிறு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தட்டைப்பயிறு ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வைங்க போதும். ஏன்னா ஆல்ரெடி குழம்பு நல்லா கொதிச்சு ரெடியாக தான் இருக்குது. தட்டைப்பயிரும் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த குழம்பை நீங்கள் இட்லி, தோசை, சூடான சாதம் இது கூடலாம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் என்ன ரெசிபி போடலான்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.